வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு தான் மறுபடியும் ட்ராவல் பண்ண போகிறோம். கொல்லிமலைக்கு இப்போ எதுக்கு போகிறோம்னா மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு நம்ம போய் போக போகிறோம். வாங்க போயிட்டு எப்படி இருக்குது கோயில், எப்படி இருக்குது, அங்கே இருக்க மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்த முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்க பெல் பட்டன் தட்டிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனே உடனே நோட்டீஸ்லாம் உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா முள்ளுக்குறிச்சியிலேருந்து தான் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே இருந்து பார்த்திங்கன்னா தம்மம்பட்டிலேருந்து வர வண்டியும் முள்ளுக்குறிச்சி வந்து தான் வரும். ராசிபுரத்துலேருந்து வர்றது முள்ளுக்குறிச்சி வந்து தான் வரும். அதே மாதிரி சேலத்துலேருந்து வர வண்டியும் முள்ளுக்குறிச்சி வந்து வர்றதுக்கு வண்டி இருக்குது. நிறையா வண்டி இருக்குது. இங்கே வந்துட்டிங்கன்னா வீடியோ தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பண்ணி அழுத்தி விட்ருங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இயற்கை அழகோட பார்த்துட்டு நம்ம கோயிலை பார்க்க போகிறோம். மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவில். அங்கே இருக்கிற மக்கள் மிளகு கொடி விவசாயம் செய்கிறதுலாம் எப்படின்னு பார்க்கலாம், அழகாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து முள்ளுக்குறிச்சியோட செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. எந்த வாகனம் போனாலும் செக் பண்ணி தான் வண்டி மலை மேலே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விடுவாங்க. வீடியோ அதே மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து என்ன காமிக்கிறோம், என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் தூரம் என்ன ஒரு பெண்டு ஏற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த பெண்டு மொதல் பெண்டு திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா முள்ளுக்குறிச்சியோட செக் போஸ்ட் இருக்கும். எந்த வாகனம் வந்தாலும் செக் பண்ணி தான் போகிறாங்க. நாங்கள் போனது பைக்கில் ட்ராவல் பண்ணோம். பைக்கில் ட்ராவல் பண்ணி தான் மாசி பெரியண்ணசாமி கோயிலை அடையிறதுக்கு போயிட்டுருக்கோம்.
இந்த ஊர் பார்த்தீங்கன்னா நரிக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க.
பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. வாங்க தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.
இங்க இருக்க இயற்கை அழகு பாருங்க, ரொம்ப அழகா குச்சி கிழங்கு, வாழைப்பழம், மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயிர் செஞ்சிருக்காங்க பாருங்க. செம்மேடு, சோளக்காடு, புலம் புலம்.
ஒரு பேட்டிலலாம் வண்டி ஏறாத.
நரிக்காடு வந்துட்டோம்.
மலை வாழைப்பழம்.
சித்தூர் நாடு. ஒரு வழியா நம்ம நரிக்காடுக்கு வந்துட்டோம். ஒரு வழியா நரிக்காடு வந்துட்டு வண்டிக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக நிப்பாட்டி இருக்கிறோம். வாங்க அடுத்து என்ன இருக்கு அப்படி போக போக கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். இதுதான் நம்ம வந்த வண்டி. நம்ம நண்பர் கூட தான் வந்திருக்கிறோம் பாருங்க. வண்டிக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்குறோம். இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. அப்படியே கையில் உள்ள முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலுக்குது பாருங்க பார்க்கவே.
இந்த ஊர் பார்த்தீங்கன்னா செங்கரைங்கிற ஒரு ஊர், ஒரு பெரிய ஒரு டவுன் மாதிரி இது. இங்கே வந்து மல்லிகை ஜாமான், செட்டு ஜாமான் நிறையா கிடைக்கும். தொடர்ந்து அப்படியே வீடியோ பார்த்துட்டே வாங்க. நாங்கள் அங்கே விட்டு விட்டா தான் காமிப்பேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம பஸ்ஸில் வந்து காமிச்சதுனால இப்போ வந்து உங்களுக்கு பைக்கில் போகிறதுனால சிம்பிளாக காமிக்கிறேன் பாருங்க. அங்கங்கே என்னென்ன ஊர் இருக்குது மட்டும் காமிக்கிறேன், பார்த்துட்டே வாங்க.
எங்கே போகிறது கேட்டுக்கலாமா?
பார்த்தீங்கன்னா குழிவளவுங்கிற ஊருக்கு வந்துடுவோம். குழிவளவுல இருந்து தான் இப்போ மாசிலா கோயிலுக்கு எந்த வழியாக அப்படியே போகணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ராசிபுரத்துலேருந்து இப்போ அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அரியூர் நாடு ஊராட்சி அப்படின்னு சொல்லி பலகை இருக்குது. ஒரு ஆறு ஓடுது, என்ன ஆறுன்னு அப்படின்ட்டு தெரியல. பார்க்க தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. இயற்கையில் சூழ்ந்த அந்த காட்சிகளை பார்க்க ரொம்ப அழகாக பார்க்க இருக்கு பாருங்க. பச்சை பசேர்னு அந்த மிளகு கொடி அறுவடை செஞ்சதுனால ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. நிறைய இடத்துல அந்த மிளகுலாம் காய வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, மிளகு காய வச்சிருக்காங்க. இங்கேயும் பாருங்க, மிளகு நிறைய காய வச்சிருக்காங்க. மிளகு கொடி ஏற்றி அறுவடைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அழகா பார்த்தீங்கன்னா மாசி பெரியண்ணசாமி கோயில் அடிவாரம் வந்துட்டோம். அங்கே தூரத்துல தெரியும் அந்த மலை மேலே பாருங்க, ஆளும் இறங்கிட்டு இருக்காங்க. கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் அடுத்தடுத்து என்னன்னு சொல்றேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் ஓரமான பண்ணுறேன்.
அடிவாரம் மாசி பெரியண்ணசாமி கோயில் போகிறது. இந்த ரோட்டெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. மாசி பெரியண்ணசாமி திருக்கோவில் பார்க்கிங் ஆனது. வண்டி வாகனம் டூ வீலரு ஃபோர் வீலர்லாம் இங்கே நிப்பாட்டிட்டு தான் இந்த வழியாக உள்ளே அப்படியே உள்ளே போகணும். வாங்க அடுத்து உள்ள கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாசி பெரியண்ணசாமி கோயில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். வாங்க மலை ஏறிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பார்க்கிங் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆறு ஒன்று ஓடுது பாருங்க. இந்த ஆற்றுல மீன்லாம் நிறைய இருக்குது. ஏற்கனவே நம்ம கூட அந்த நண்பர் தான் பிரபு வந்திருக்காப்புல. வாங்க கிட்ட போயிட்டு மலை ஏறுறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்தடுத்து என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஏறணும் இந்த வழியாக கீழே கோயில்கிட்ட வாங்கிடலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அருணாசி குளம்லாம் நிறையா இருக்குது.
எவ்வளோம்மா என்ன சுக்கலாம்?
100 ரூபா.
ஏ அம்மா,
ஒரு பழம் 100 ரூபாக்கா?
ஒண்ணுல 3 பழம் 3 பழம்.
அதானே, ஒரு பழம் 100 ரூபாடா? வரப்போ வாங்கிக்கிறேன்க்கா.
வரும்போது வாங்கிக்கலாம். சட்டி ஜாமான்
அப்புறம் இங்கே ஒரு கடையில் பாருங்க, செட்டு சாமான் நிறையா இருக்குது. சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், சோம்பு, மல்லி, மொச்சக்கொட்டை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. வாங்க அடுத்தது
அங்கேருந்து
கெடா வெட்டி எடுத்துகிட்டு வராங்க கீழே.
கிடாய்
மேலேயே வெட்டி சமைக்கலாம், ஆனால் இங்கே கீழே கொண்டு வராங்க. ஒரு வயக்காட்டுக்குள்ள உள்ளே போய் தான் போகிறோம் பாருங்க. தொடர்ந்து வாங்க, வீடியோ பார்த்துட்டே வாங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா ஒரு வயக்காட்டுக்குள்ளே ஒரு வரப்பில் தான் போயிட்டுருக்குறோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. அங்கேருந்து அப்படியே வயக்காட்டுக்குள்ளேயே உள்ளே வந்து ஒத்தடி தடத்தில் தான் போய் மேலே ஏறணும். அப்பாடி பாருங்க, மலை வாழைப்பழம், கொத்துக்காய், குழம்பு காய், இஞ்சி.
உரம் இல்ல தம்பி, மருந்து உரம் கீழே மருந்து அடிக்கிறாங்களா, உரம் போடுறாங்க, இங்கே எதுவுமே
இங்கே பாருங்க பலாப்பழம்லாம் இருக்குது நிறையா.
கிளாப்பழம் அது கிளாப்பழம் எந்த இதுக்குமே போடுறதில்ல. எண்ணெய் இந்த ஏரிக்கா உரம் வைக்கலாம், இந்த எருவு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒத்தடி தரமாகவே ஏறுது. சமதளமாக இருக்குது இப்போதைக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் தான் ஏற்றமாக கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும். இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பலாக்கொட்டை, முந்திரி இது மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது. நாங்கள் போன டைம் வந்ததே பெரியசாமி கோயில் போகணும்னு எதிர்பார்த்தோம், போக முடியல. இந்த டைம் தான் கொஞ்சம் வாய்ப்பு இருந்துச்சு. இதுக்குன்னு தனியாகவே நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் பைக்கில். பின்னாடி ஃப்ரெண்டு தான் வராப்புல.
நல்லா இருக்கு.
போ பாருங்க, கொடிக்க சும்மா ஒத்தடி தர ஒரு வாய்க்காலில் போகிற மாதிரியே இருக்குது. பாருங்க, மிளகெல்லாம் இருக்குது. மிளகு எவ்வளோம்மா?
750
750ங்களா கிலோங்களா? ஒரு கிலோ. இது என்ன கிழங்குக்கா?
அது வீட்டு கட்டினது.
ஓ, டிஸ்டி கட்டுறதா?
வீட்டை கட்டி இருக்கிறதா?
டிஸ்டி காய். பூஜை பொருள் இங்கேயே வச்சுருக்காங்க. அப்புறம் அருள்மிகு செல்லப்பட்டு ஆண் பெண் வசியம் செய்வினை மற்றும் அனைத்து பரிகாரமும் சொல்லி பாருங்க.
சரி, அதை அழிச்சிட்டு வேணாம்.
தடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே அங்கே டீ கடைலாம் இருக்குது.
எண்ணெய்
இதில் மழை காலத்தில் தண்ணி வந்தால் எப்படி தான் ஏறுவாங்களேன்னு தெரில. தண்ணி வந்தால் ஒரே ஒடிஞ்சு ஒடியாந்துட்டு இருக்குது.
மாசி பெரியண்ணா சுவாமி கோயில் பார்க்கறதுக்கே கால்நடையாக நடந்து அந்த மலை பிரதேசத்தில் ஏறுறது, அந்த இயற்கை சூழ்ந்த அந்த அனுபவமே ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் ஆரம்பிக்குது. இப்போவே அசந்து போயிட மாட்டேங்குது. லேசாக தூறுது வேற.
தூக்கிட்டு வரணும் பாத்தீங்க.
கெடா வெட்டி மேலே கெடா வெட்டி கீழே தூக்கிட்டு வராங்க. கொஞ்சம் தூரம் ஏறணும்னா பாருங்க, செட்டு சாமான்லாம் இருக்குது. சீரகம், மிளகு, அந்த எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற வச்சு தலைக்கு தடவுறது
சூப்பு சூப்பு இருந்தா கொடுமா. ரெண்டு
இப்போல்லாம் வேணாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, மிளகு காய வச்சுருக்காங்க.
மழை வருமாங்க,
காய் பறித்து
சூத்தம் போடுது.
மிளகு வந்து கிலோ 700, 750 இப்படி விற்கிறாங்க. அப்படிதாண்ணா 800 வரைக்கும் விற்கிறாங்களா? கிலோ 800 வரைக்கும் விற்கிறாங்களாமா. பார்த்தீங்கன்னா மிளகு வந்து இந்த 3 தரமாக பிரித்து தான் வச்சுருப்பாங்களா. ஒரிஜினல் குவாலிட்டி 800வாங்கிறாங்க, அது செகண்ட் குவாலிட்டி 750, 700, இது மாதிரி 3 ரகமாக மிளகு பிரித்து தான் விற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கடைக்காரனே. சூப்பு குடிச்சிட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருக்க தடத்தெல்லாம் பாருங்கள், கல்லும் கட்டியுமாக தான் இருக்குது. ஒரு சமதளமுமே கிடையாது. பார்த்து ஏறணும் இறங்கணும். என்னமோ ஒரு புதர் காட்டுக்குள்ளே உள்ளே போகிற மாதிரியே இருக்குது. தரலாம் பாருங்கள், மேலே ஏறிட்டு இருக்காங்க. தடத்தை பார்க்க தான் பயமாக இருக்குது. இது மாதிரி ஒரு 2 வழியும் 3 வழியாக இருக்குது தடம். பெருசாமி கோயில் ஏறுற தடம் ஒவ்வொரு பகுதியிலேருந்து ஒரு பகுதியாக ஏறும். கொஞ்சம் கவனமாக பார்த்து ஏறுங்க இறங்குங்க. ஏன்னா ஒரு சமதளமும் கிடையாது. காலில் பார்த்து பார்த்து காலை எடுத்து வச்சு ஏறணும். இங்கே இந்த பாறையில கூட பாருங்கள், நீர் ஊற்று தண்ணி மாதிரி வடிஞ்சு வருது பாருங்க. பாறை பாருங்க, பாறையை தடமாக ஆக்கி தடத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவர் தான் கேட்கணும். மாசி வீரண்ண சுவாமி ஒரு பவர்ஃபுல் கடவுள். ஏறுறாங்களும் இதுக்கே அசந்து போகுது. நம்ம ஏறி வந்து தரம் பாருங்க. நம்ம ஃப்ரெண்டை பிரபு அசந்து போய் நிற்கிறாப்புல, இதுக்கே மூச்சு வாங்குதுங்கிறாப்புல.
இங்கேருந்து இந்த காட்சி முனையை பார்க்க பாருங்க, சூப்பராக இருக்குது. தூரத்தில் ஒரு குவார்டர்ஸ் மாதிரி தெரியுது. அதெல்லாம் ஒன்று வேண்டாம் வா. தடத்தில் பார்க்கவே பயமாக இருக்குது. எப்படா இன்னும் கோயில்கிட்ட கிட்ட போய் ஏறுவோம் அப்படின்னு. தடமெல்லாம் ரொம்ப கல்லு கட்டியமாக இருக்குது. படிகள்னு இருக்குது. கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் போன பிறகு தான் படிகள் இருக்கு. ஓ, ஒரு சமதளம் இல்லாமல் ஏறுறதுவே ரொம்ப சவாலாக இருக்குது. இறங்குறது இப்போ மூச்சு என்ன மூச்சு வந்துடுறேன். ஆனால் என்ன பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே டீ கடை, சூப்பு கடை, எனர்ஜி கொடுக்கறதுக்காக கடைகள் போட்டு வச்சுருக்காங்க. நிறைய இது மாதிரி கடைகள் இருக்குது. வாங்க அடுத்து போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே சூப்பு கடை நிறையா இருக்குது. ரொம்ப மூச்சு வாங்குது. சூப்பு, குச்சி மிட்டாய். ஐயோ ஐயோ, போக போக தடம் கொஞ்சம் விரிவடையுது. தடமே கொஞ்சம் ரொம்ப செந்தூக்காக இருக்குது. ஏறுறது சிரமமாக இருக்குது. இருக்க இருக்க ஏற ஏற பாறையெல்லாம் இருக்குது பாருங்க. அதாவது வேண்டுதலைக்காகவே கல் இது மாதிரி வேண்டி கல் அடுக்கி வச்சா அடுத்த வருஷம் வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை அவன் நினச்சி கல்லை அடுக்கி வச்சுட்டு போனோம்னா அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ளார அவங்க நினச்ச வேண்டுதலை நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, சித்தர்கள் உட்காந்துருக்காங்க. என்ன சித்தர்கள் தெரியல. இந்த தடத்தெல்லாம் பார்க்கல ஒரு திக் திக் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போகிற மாதிரி இருக்குது. திகில் அடைஞ்ச, அதாவது அமானுஷ்யம் நிறைஞ்ச கொல்லிமலைன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு தான் இருக்குது. நமக்கு பகல் டைமே இப்படி இருக்குது, ராத்திரி எப்படி ஏறி இறங்கினா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஆடி மாதம்லாம் விடிய விடிய மேலே ஏறி இறங்கி அந்த மாசி பெரியண்ண சாமியை தரிசனம் செஞ்சுட்டு கீழே இறங்குவாங்க. தடம்லாம் பார்க்கவே ரொம்ப மூச்சு வாங்குது, பேசக்கூட முடியல. என்னாச்சு? வாயில குச்சி மிட்டாய் வச்சுக்கிட்டே ஒரு எட்டுக்கு
நாக்கு வறண்டு போகும், நாக்கு வறண்டு போகும்.
பாருங்க, பக்தர்கள்லாம் ஏறி இறங்குறாங்க, நண்பர்கள்லாம், ஃப்ரெண்ட்ஸு. இது மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஏரியா.
உங்கள் இடத்துல பாருங்கள், கீழே அந்த ஒரு கல் அடுக்கி வச்சு காமிச்சிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் கல் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. மனசில் நினச்சிக்கிட்டே வேண்டி இது மாதிரி கல்லுகள் அடுக்குனா அடுத்த வருஷம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இதே வழியாக போகணும். தடம் தான் ஏற ஏற கொஞ்சம் மோசமாக இருக்குது. இந்த தடத்துலையே ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னொரு தடம் இருக்குது இதே மாதிரி கீழே இருந்து அடிவாரத்தில் ஏறுற மாதிரி. அது இன்னும் கொஞ்சம் படிகள்லாம் செந்தூக்காக இருக்கும், படி வச்சு இருக்குது. இது வெறும் சமதளமாக அப்படியே பாறைகள் இடுக்குள்ளார இறங்கி போகிற மாதிரி காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நிறைய இடத்துல பாருங்க கல் எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த காட்சிகளை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே ஏறணும். அந்த ஓரத்தில் தெரிய பாருங்க, அங்கே தான் நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வழியாக அப்படியே தடத்தில் ஏறி வந்திருக்கிறோம். என்ன
கீழே போய் அது வரையும் நிற்க முடியாது.
நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க.
ஃபுல் ஸ்பீட்ல
பக்கத்தில் நிறையா பேர் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அசந்து போச்சு, பெரிய மூச்சு வாங்குது ஏறாங்க. ரொம்ப தூரம் பாறையில் ஏறி ஏறிக்கிட்டே இருக்கு பாருங்க. பாறையே 1 கிலோமீட்டர் வர மாட்டேங்குது நடுத்தரம். தெரியுதுங்களா? வாங்க அடுத்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு காமிக்கிறோமா. தடம்லாம் ரொம்ப பாறைகளாக இருக்குது.
போறீங்கன்னா இங்க ஒரு அம்மன் கோயில் இருக்குது.
ஆ
வராங்க பாரு, சந்தில் போங்க, அந்த அம்மன் கோயில் பார்த்துட்டுனா ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது ரோடு.
ஆமாம், கொஞ்சம் தூரமா.
நீங்க பார்த்து
ஓ சரி சரி. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போய் தரிசனம் செஞ்சுட்டு போனால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அடுத்து போய்க்கலாம். கட் பண்ணிருங்க, கட் பண்ணு கட் பண்ணு.
எங்களுக்கு தெரியாது முன் ஃபர்ஸ்ட்ல.
சின்னதாக பொட்டாட்டம் இருக்குது. இப்படியே போனீங்கன்னா உங்கள் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த தடத்தில் போனோம்னா கொஞ்சம் தடம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு என்னன்னு தெரியல. நம்ம எப்போதும் ரெகுலர் தடத்துலேயே போயிட்டு இந்த பாறைகள்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. சுத்தமாக ரொம்ப அழகாக இருக்குது தடம்லாம். வாங்க அடுத்து வழித்தடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். முடியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா குச்சி ஊனிக்கிட்டு மெதுவாக பார்த்து வராங்க. வயசானவங்க கண்டிப்பாக இது மாதிரி குச்சி அங்கேயே ஒன்று ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணிவிட்டு இல்லை அங்கே விற்பாங்கன்னு நினைக்கிறேன். அது குச்சி ஊனிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பாட்டியம்மா இறங்கி மெதுவாக வராங்க துங்கு துங்குன்னு. இங்கேருந்து அந்த காட்சி முனையை பார்க்க பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. நம்ம அங்கே அந்த பைக் பார்க்கிங் பண்ணிட்டு வந்துடுறோம். அந்த இயற்கை சூழ்ந்த அழகை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மேகமூட்டத்தோட, மேகமூட்டம் சொல்றதோட அந்த பனிமூட்டம். சரி எடுத்துட்டு மறுபடியும் பெரியண்ண சுவாமி கோயிலை பார்க்க நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம்.
நண்பர் பாருங்க அப்படியே ஏறி வராப்புல. வேட்டியெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு ஏற முடியாமல் மல்லு கட்டி ஏறி வந்துட்டு இருக்காப்புல பாருங்க. வாங்க அடுத்து பார்க்கலாம். ஏன் தம்பி அசந்து போச்சா? ஆ அசந்துருச்சா? உட்காந்துட்டீங்க, வேக வேகமாக ஓடியாந்தீங்க. ஆள் வராங்களா? எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்?
மதுரை.
மதுரையா? நாங்கள் இங்கே துறையூர் தான்.
திருச்செங்கோடு. திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு மதுரை. ஃபேமிலியாக வந்திருக்கீங்களா? Okay okay friends, பாறை தடம் முடிஞ்சிருச்சு. பாறை தடம் முடிஞ்சு மறுபடியும் காட்டு வலை பயணம் தொடருது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மறுபடியும் என்ட்ரி ஆயிரம் பாருங்க. தடத்தெல்லாம் பார்க்கவே திக்கு திக்குன்னு இருக்குது. என்னமோ நம்ம ஒரு ஆளில்லா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தனியாக நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் நிறைய பேர் பக்தர்கள் போகிறாங்க. நண்பர் பிரபு அசந்து போய் உட்காந்தாப்புல பாருங்க. கொஞ்ச தூரம் கொஞ்சம் ஏறி வந்தானே உட்காந்துக்கிறாப்புல. காட்டு வழி போறவரே கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி மாசி பெரியண்ண சாமி காவலுக்கு வருவாங்க. காட்டு வழி போகிறவங்க பயண பக்தர்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. இந்த பெரியசாமி கோயிலை பற்றி யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய அந்த கோயிலை பற்றி வரலாறுகள்லாம் இருக்குது. வாங்க அடுத்து போகலாம். இடத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இது என்ன மரம் அப்படின்னு தெரில. மாமரம் மாதிரியா இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குது. மரத்தை பார்க்கவே பயமாக இருக்குது. ஒரு தடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டவெளி, அதாவது சமாதானத்துக்கு ஓரளவு கிட்ட வந்துட்டோம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இந்த மட்டும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி வந்தோம். ஓரளவு சமதளத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் கிட்ட போயிட்டு, ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. பனிமூட்டத்தோட அந்த இயற்கை அழகை பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. கோயிலில் கடா வெட்டி சாமி அர்ச்சனை செஞ்சு போயிட்டுருக்காங்க. கீழே போய் தான் சமைப்பாங்க. இங்கேயும் சில பேர் சமைச்சு அன்னதானம் கொடுப்பாங்க. ஒரு வழியாக மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு வந்தாச்சு. கீழே நான் சொன்ன மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கல் அடுக்கி வச்சிருந்தாங்க. அங்கே ஒரே குத்துக்கல்லாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. பாறை மாதிரியே உருவாக்கி இருக்காங்க. இது மாதிரி நிறையா இருக்குது கடைகள். வாங்க ஒரு வழியாக மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க, அர்ச்சனை செய்யறதுக்காக தேங்காய், வாழைப்பழம், தட்டு, சோடம்பத்தி பைய போட்டு வச்சுருக்காங்க. சோடம்பத்தி வாங்கிக்கலாமா? இல்லை அர்ச்சனை செஞ்சிருயா? சரி வா போய் வாங்கலாம். பாருங்க, குடிநீர் தண்ணி தொட்டியெல்லாம் இருக்குது. இவ்வளோ உயரம் மேலே ஏறி குன்று மேல் அமைந்திருக்கும் மாசி பெரியண்ணா சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய அமானுஷங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பக்தர்களை ஈடுபடுறது இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. வாங்க அடுத்து பார்க்கலாம். கோயிலுக்கிட்ட பார்க்க ரொம்ப நிறைய பக்தர்கள் பொங்க வச்சு பூஜைக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிடா வெட்டுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்றத பார்க்கலாம். இப்போ வேல் இருக்குது. அதாவது நிறைய பேர் வேண்டுதலுக்காக கோழி சாவெல்லாம் வந்து காவம் கொடுத்துட்டு வச்சுட்டு வராங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவில், அரியூர் நாடு, கொல்லிமலை அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ்ல வச்சுருக்காங்க. இது வந்து என்ட்ரன்ஸு. வாங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் இங்கே வேண்டுதலையாக கோழி வந்து காவம் கொடுத்த வேலியில குத்தி வச்சுருப்பாங்க. அங்கே பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. அதாவது ஈடு போடுறதுன்னு சொல்லுவாங்க. யாராவது நம்ம செய்வனே இது மாதிரி வச்சுருந்தாங்கன்னா எடுக்கிறதுக்காக வேண்டுதலுக்காக இங்கே சாவலை இது மாதிரி குத்தி வச்சுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் குத்தி விடுவாங்க, இல்லை காலில் கட்டி தலைவால தொங்க விட்டு போயிடுவாங்க. வேண்டுதல் நிறைவேறணும் அதை உயிர் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில் மணியை பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. கோயில் மணி நிறைய மணி கட்டி விட்டுருக்காங்க வேண்டுதலுக்காக. ரொம்ப அழகாக இருக்குது. மாதிரி வேண்டுதலை சீட்டு எழுதி கூட கட்டி விடுவாங்க ஒவ்வொன்று. பாருங்க, பூசணிக்காய் தொங்க விட்டுருக்காங்க. அங்கங்கே வேலில் பாருங்க, கோழி குத்தி நிறையா கோழி வந்து அங்கே இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எவ்வளோ கோழிகள் வந்து கடந்துருப்பாங்க. அதாவது ஈடு கொடுக்கறது, ஈடு எடுக்கிறது, இந்த மாதிரி வேண்டி தான் அந்த கோழி வேல் மேலே கோழியை குத்திட்டு போவாங்க. மிக ஒரு பயங்கரமாக இருக்கும். என்ன ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த மாசி பெரியண்ண சுவாமி. வாங்க அடுத்து பார்க்கலாம். இந்த கோவிலோட கொடி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. பக்தர்களாக வரிசைக்காக காத்திட்டு இருக்காங்க. வரிசைப்படி தான் தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுகிய வழி தான். வாங்க கிட்ட போயிட்டு பார்க்கலாம். அடுத்தடுத்து நிறைய பக்தர்கள் வேண்டிங்க சீட்டு எழுதி கட்டிட்டோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளார அந்த வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதனால தான் செம்பு தகடு, வெள்ளி தகடு சீட்டில் கூட எழுதி கட்டி இது மாதிரி கோயிலுக்கு முன்னாடி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. மாசி பெரியண்ணசாமி கோயில் வந்து ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. சாதாரணமாக ஒரு கூரை கொட்டாயில தான் அந்த பெரியண்ணசாமி இருக்கிறாரு. தேங்காய் மேலே அமர்ந்த மாதிரி இருப்பார். ஏன்னா எனக்கு கோபுரமாக மாடி கோபுரமாக கோயில் அப்படிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூரை கொட்டாயம் நிரந்தரமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டா இங்கே அமர்ந்து இருக்கிறாரு. பக்தர்களுக்கு அருள் பாலிச்சு வந்துட்டு இருக்காரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேண்டுதலை சீட்டெல்லாம் எழுதி கட்டியிருக்காங்க. நிறைய கீவு நின்றுட்டு இருக்கு பாருங்க. இந்த கூரை கொட்டாய்க்குள்ளே தான் பெரியண்ண சுவாமி இருக்கிறாரு. கூரை பார்த்தீங்கன்னா பழங்காலத்துக்கான மாதிரியே கூரை இருக்கு. இங்கே இருக்க மரங்களாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நானே இப்போ இப்பதான் ஃபர்ஸ்ட் வரேன்.
இன்னும் சாமி தரிசனம் செஞ்சல, கீழே தான் நின்றுட்டு இருக்கிறோம். நல்லா ஆனால் நிற்க நிற்க அந்த மரத்தில் நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு இருக்குது.
10,000 ரூபாய் அனுப்புற. நான் நல்லா
கோயிலோட மின் போர்ஷன் எப்படி இருக்கு பாருங்க. நிறைய வேண்டுதலை இந்த சீட்டு எழுதி மணி இந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. வேண்டுதலை எவ்வளோ பெரிய அருவா அடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. வழியா மாசி பெரியண்ணசாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்க போகிறோம். வாங்க, கிட்ட இன்னும் ஒரு காட்சி இருக்குது, அதையும் பார்த்துட்டு வீடியோ முடிச்சிடலாம். வேண்டுதலாக கிடா வந்து பலி கொடுக்கறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து அந்த காட்சி முனை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. மாசி பெரியண்ணசாமி சாமி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம திரும்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். இதுமாரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட சேனலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நான் பார்க்க முடியல, நீதான் வரல.
மறக்காமல் உங்கள் கமெண்ட் பதிவு பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு நீதான் வரல.
ஃப்ரெண்ட்ஸ், மாசி பெரியண்ணசாமி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம திருப்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய். நீங்கள் பாய் சொல்லு.
பாய்.